மனோகரி கிட்ட செல்வி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன மேடம் இது, இந்த சுடர் எப்ப பார்த்தாலும் உங்க விஷயத்துல தலையிட்டுக்கிட்டே இருக்கா, நீங்களே போன தடவை ஹாஸ்டல்ல சேர்த்துறேன்னு சொன்னப்போ சார் வேண்டான்னு சொல்லிட்டாரு, இப்பதான் ஓகேன்னு சொல்லியிருக்காரு, அந்த சமயம் பார்த்து இந்த சுடர் இப்படி பண்றாளே மேடம், எப்படி மேடம் இதை நீங்க சமாளிக்க போறீங்க? நானும் நினைச்சிட்டு இருந்தேன் அந்த குழந்தைகளை எவனும் பார்க்க முடியாது, அது பண்ற அட்டூழியத்துக்கு எவனும் இருக்க மாட்டான்னு நினைச்சேன், கடைசியில இந்த சுடர் பார்த்தீங்களா எப்படி பண்ணிட்டான்னு, எப்படி நைஸா அந்த குழந்தைகிட்ட பேசி அந்த குழந்தைகளை தாம் பக்கம் இழுத்துக்கிட்டா இப்ப என்ன மேடம் நீங்க பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லும் போதே மனோகரி சொல்றாங்க, இங்க பாரு, அவன் நினைச்சா என்ன வேணாலும் நினைச்சிட்டு போட்டோம், ஆனா அந்த குழந்தைங்க கண்டிப்பா தோ இந்த கோவக்காரி அபி, சேட்டை பண்ற கவின், பயந்த கோழி காவியா, இவங்களை வச்செல்லாம் இவ ஜெயிக்கவே முடியாது. அப்படியே மீறி இவ ஜெயிக்கிற நிலைமைக்கு வந்தாலும் நான் விட மாட்டேன், இவளை தோக்கடிச்சே தீருவேன், நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சீனே நம்ம சுடரை காமிக்கிறாங்க. சுடர் ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. அந்த நினைச்சு பாக்குறாங்க, சேலஞ்ச்லாம் பண்ணாங்களா அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு என்னடா பண்றது அப்படின்னு குழப்பத்துல இருக்கும்போது கரெக்டா அங்க வர்றாங்க இந்து. என்னாச்சு, என்ன குழப்பத்துல இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நாங்க இப்படி அந்த பார்ட்டிக்கு போயிருந்தது, அங்க நடந்த விஷயம், கவின் பண்ணது எல்லாத்தையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் எழில் வந்து திட்டுனது, சேலஞ்ச் பண்ணது, அதுக்கு ஆப்போசிட்டா இவங்க சேலஞ்ச் பண்றது எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டோடனே அதை விட முக்கியமா ஹாஸ்டலுக்கு மனோகரி அனுப்ப சொன்னாங்க பாத்தீங்களா, அதையும் சொன்னோடனே பயங்கர கோவம் வருது. ஏற்கனவே இதை கேட்டுட்டாங்க, இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு இருக்காங்க இந்து. எப்படி இந்த எழிலுக்கு மனசு வந்தது, என்ன தைரியத்துல குழந்தைகளை ஹாஸ்டலுக்கு அனுப்புறேன்னு சொல்றாரு, அந்த குழந்தைய மனசு எப்படி இருக்கும்? இந்து அந்த குழந்தைகளை கண்ணு கருத்துமா எப்படி பாத்துக்கிட்டு இருந்தா, ஆனா இவரு இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷனா பேசுறாங்க. ஹலோ ஹலோ ஹலோ, இருங்க இருங்க, என்னமோ உங்க குழந்தைகளை ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்த்துற மாதிரி நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க சுடர். ஆ, என் குழந்தைங்க தான், என்ன சொல்றீங்க? அதாவது எழில் எனக்கு தெரியும், அவங்க ஒய்ஃபு இந்துமதியும் எனக்கு தெரியும், அவங்க குழந்தைங்க என் குழந்தை மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. குழந்தைகளை எப்படியாச்சும் ஜெயிக்க வைக்கணும், அவங்கள ஹாஸ்டல் போகாம நிறுத்தணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், நான் எப்பயுமே குழந்தைங்க பக்கம் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ச்சே நம்ம குழந்தைகளுக்காக இந்த சுடர் என்னென்ன பண்றா பாரு, அவ நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க இந்து. என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, என்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்க என்ன அப்படின்னு கேக்குறாங்க சுடர். இல்ல இல்ல ஒன்னும் நினைக்கல, நீ என்ன பண்றியோ அதுக்கு பக்க துணையா நான் உன் கூடயே இருப்பேன் சரியா அப்படின்னு சொல்றாங்க இந்து. உனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஹெல்ப் பண்றேன்னு இந்து வேற சொன்னோன்னே, ரொம்ப thanks, இவ்வளோ நேரம் எனக்கு பயமா இருந்தது, நீங்க சொன்னோடனே எனக்கு தைரியம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சுடர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. ஒரே சோகமா எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில உட்காந்துருக்காங்க. கவின் சொல்றாங்க, என்னாலதானே உங்க எல்லாத்துக்கும் பிரச்சனை, ஹாஸ்டலுக்கு போக வேண்டியது வந்துருச்சுல அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் மனோகரி ஆண்டி தான். ஏன் அபி ஹாஸ்டல் போனா அது எப்படி இருக்கும், நம்ம வீடு மாதிரியே இருக்குமா அப்படின்னு அஞ்சலி கேக்குறாங்க. அப்போ அபி சொல்றாங்க, இங்க பாரு கவின், நம்ம எங்க போனாலும் சரி எல்லாருமே ஒன்னா போலாம், ஹாஸ்டல் போனாலும் சரி எல்லாருமே ஒன்னா போலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, ஆமா ஒன்னா போலாம் எல்லாரும், நீ கவலைப்படாத கவின் அப்படின்னு சொல்றாங்க. நான் உனக்கு சப்போர்ட்டா இருப்பேன், நாங்க எல்லாருமே சப்போர்ட்டா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டா அங்க வர்றாங்க நம்ம சுடர். உங்களை ஹாஸ்டலுக்குலாம் நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சலி சுடரை பார்த்தோன்னே ஓடி போய் சுடர் அப்படின்னு கட்டி புடிச்சுக்கிறாங்க அஞ்சலி பாப்பா. அப்போ மனோகரி ஆண்டி சொன்ன மாதிரி நாங்க எங்கேயும் போக வேண்டாமா, ஹாஸ்டலுக்கு போக வேண்டியது இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க அஞ்சலி பாப்பா. அதுக்கு நம்ம சுடர் சொல்றாங்க, மனோகரி ஆண்டி சொன்னாலும் சரி, ஏன் உங்க அப்பாவே சொன்னாலும் சரி, யாரு சொன்னாலும் சரி, நான் உங்களை ஹாஸ்டலுக்கு அனுப்ப மாட்டேன். நான் எப்பயுமே உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், உங்களுக்காக எது வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லி சுடர் சொல்றாங்க. அபி சொல்றாங்க, என் அப்பா வந்து உனக்கு நல்லாவே தெரியும், யாருமே சொல்றதை கேட்க மாட்டாரு என் அப்பா, அப்படிப்பட்ட அப்பா கிட்ட நீ எப்படி ஜெயிக்க முடியும்? அபி, நான் நினைச்சா மட்டும் இல்ல, நம்ம நினைச்சா ஜெயிக்கலாம், அதை சொல்றதை விட நீங்க நினைச்சா ஜெயிக்கலாம். என்ன சுடர் சொல்ற? ஆமா அபி, இந்த காம்படிஷன் வருதுல்ல, அதுல மட்டும் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உன் அப்பா ஹாஸ்டலுக்கு போக வேண்டாம் முடிவு பண்ணிடுவாங்க, நம்ம அதை செய்யலாம் ஓகேவா அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் யோசனை பண்றாங்க. இவங்களும் என்கரேஜா நிறைய விஷயம் சொல்றாங்க சுடர். அதை கேட்டோடனே ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஆகுதுங்க. சுடரோட ரூம்ல தான் எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்காங்க. டே கவின், உனக்கு வேணுங்கிறதுல எடுத்துட்டியா? நான் டிராயிங்க்கு வேணுங்கிறதுல எழுந்திரிச்சோடனே எடுத்து வச்சுட்டேன் அபி. உனக்கு எல்லாம் எடுத்துட்டியா அபி? நான் எல்லாமே இந்த சூட் கேஸ்ல வச்சிருக்கேன்டா. ஆமா காவியா, நீ எப்படி எல்லாம் எடுத்துட்டியா? ஆ, பாடுறதுக்கு கொஞ்சம் தொண்டை வறண்டு இருக்கும்ல, அதுக்கு சுடுதண்ணிலாம் எடுத்து வச்சுக்கிட்டேன் கவின் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே என்ன யாரும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா சொல்றாங்க. நீ என்ன அஞ்சலி பண்ண போற, நீ தான் எதுலையுமே கலந்துக்கலையே. இல்லையே. ஆமா கலந்துக்கல, ஆனா கவின் டிராயிங்ல ஜெயிக்கிறப்போ கை தட்டுவேன், அதுக்கப்புறம் நீ ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல வர்றப்பையும் கை தட்டுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களை என்கரேஜ் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் என்னோட பேக் நிறைய வச்சிருக்கனே அப்படின்னு சொல்றாங்க. வெரி குட், யாருமா நீ அப்படின்னு கேக்குறாங்க. அபி இதை கேட்டுட்டு அஞ்சலி அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நம்ம சுடரும் வந்துடுறாங்க. சரி சரி நம்ம போ கிளம்பலாமா அப்படின்னு சுடர் கேக்குறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு கரெக்டா சுடர் குட்டீஸ் எல்லாம் வெளியே வர்றாங்க. அந்த சமயம் பார்த்து மாடியில இருந்து கீழே இறங்கி வர்றாங்க மனோ எழில் ரெண்டு பேரும். சுடர் சார் ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க. எழில் நிக்கிறாரு. சார் நீங்க சொன்னீங்கல்ல அந்த டைம் வந்துருச்சு, குழந்தைங்க எல்லாருமே காம்படிஷனுக்கு கிளம்புறாங்க, அந்த காம்படிஷனுக்கு நீங்களும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே சந்தோஷமா இருக்கு எழிலுக்கு, குழந்தைகளோட காம்படிஷன் எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படின்னு விரும்புறாரு. சார் நீங்க நினைக்கிற மாதிரி குழந்தைங்க மத்தவங்க முன்னாடி உங்களை தலை நிமிர்ந்து நிக்கிற அளவுக்கு பண்ண போறாங்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. மனோகரி சொல்றாங்க, அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கு, இன்னைக்கு நிறைய மீட்டிங்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லும் போதே மனோ நீ ஒன்றும் சொல்லாத, எல்லா மீட்டிங்கையும் கேன்சல் பண்ணிரு மனோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன மாதிரி நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சார் நீங்க எப்படி எங்க கூட வரமாட்டீங்க, நாங்க முன்னாடி போறோம் நீங்க பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து குழந்தைகளை கூப்பிட்டு சுடர் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் எழில் சொல்றாரு, மனோ எல்லா மீட்டிங்கையும் கேன்சல் பண்ணிரு, கேன்சல் பண்ணிட்டு நீயும் என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு நான் கார்ல வெயிட் பண்றேன் வான்ட்டு போயிடுறாரு. மனோகர் நினைச்சிட்டு இருக்காங்க, என்ன இவன் திடீர்னு இப்படி கிளம்பிட்டான், சுடர் வேற இப்படி சொல்லிட்டு போறா, அவ சொல்லிட்டு போட்டோம், அந்த குழந்தைக்கே கண்டிப்பா ஜெயிக்காது, மீறி ஜெயிக்க வந்தாலும் நான் ஜெயிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்தது ஸ்கூலை காமிக்கிறாங்க. எல்லாரும் பேர் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. மூணு பசங்களும் சுடர் கேட்கறாங்க, எல்லாரும் பேர் கொடுத்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம அஞ்சலி பாப்பா வர்றாங்க. நானும் பேர் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ பேர் கொடுத்தியா, எதுக்கு? சொல்ல மாட்டேனே, நீங்களே வந்து பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. மனசுக்குள்ள பயம் வருது சுடருக்கு. ஆஹா, இத்தனை குழந்தைங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க, இதுல இவங்க ஜெயிக்கணும், அதுவும் இது ஜெயிக்கலைன்னா பிரச்சனையாயிரும், இத்தனை பேத்துக்கிட்டே போட்டி போட்டு இவங்க ஜெயிச்சு வர்றது எவ்வளவு சிரமம், ஜெயிச்சுதான் ஆகணும், ஏன்னா குழந்தைங்க ஹாஸ்டலுக்கு போகாம இருக்கணும், இதெல்லாம் செய்யணும். இதுல வேற அஞ்சலி வேற புதுசா எதுலயோ கலந்துருக்கேன்னு சொல்றா, என்ன சொல்றானே தெரியலையே அப்படின்னு சொல்லி டென்ஷன்ல இருக்காங்க. சரி தண்ணியை குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வர்றதுக்காக போறாங்க. அங்க கரெக்டா நம்ம இந்து அங்க கரெக்டா வந்துடுறாங்க. அப்பா நீங்க தானா, உங்களை பார்த்து பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க இங்க இந்த பக்கம் உங்க குழந்தைகளும் இங்க போட்டியில கலந்துக்கிறாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ ஆமா ஆமா கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்து சொல்றாங்க. உங்க குழந்தைங்க எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பாக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க சுடர். அதுக்கு இந்து சொல்றாங்க, உன் கூட தான் அந்த குழந்தைகளே இருக்கு, நீ தான் அந்த குழந்தைகளை பாத்துட்டு இருக்க அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. என்னங்க ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என் குழந்தைகளை எல்லாம் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்த பின்னாடி தான் எனக்கு மனசுக்கே நிம்மதியா இருக்கு, இவ்வளவு நேரம் டென்ஷனாவே இருந்தது அப்படின்னு சொல்றாங்க சுடர். அதுக்கு இந்து சொல்றாங்க, பரவாயில்ல கவலை விடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தூள் கலப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க சுடர், எப்படியும் குழந்தைகளை ஜெயிக்க வச்சிடலான்னு. அடுத்ததே எழில் மனோ ரெண்டு பேர் வர்றாங்க. ஒவ்வொரு குழந்தைகளும் அவங்கவுங்க போட்டிக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சுட்டு போறாங்க. வா, குழந்தைகளாம் இவ்வளவு கிரியேட்டிவா இருக்காங்க பாரு, நான் நினைச்சும் கூட பார்க்கல இந்த குழந்தைகளுக்கு இப்படிலாம் இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா எழில் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ தேடிட்டு இருக்க மாதிரி இருக்கு மனோகரி. அப்போ ஒரு லேடியை பாத்துறாங்க. அவங்க கிட்ட கஞ்சாடலே என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. சக்சஸ், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ன பண்ணிருக்காங்கன்னா மனோகரி இங்க ஒரு ஆளை செட் பண்ணி இந்த குழந்தைகள்லாம் ஜெயிக்காம பண்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க மனோகரி. சுடர், பார்ட்டிகள்ல நீங்க பட்ட அவமானத்தை விட அதிகமா அவமானம் பட போறீங்க பாருங்க, எழிலோட உண்மையான முகத்தை நீங்க பார்க்க போறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு மனோகரிக்கு. இதோட இந்த எபிசோட் முடியுது.